நீரங்களே பூக்கள் ஆடும் வனங்களே, பூவில் பொங்கும் நீரங்களே பூக்கள் ஆடும் வனங்களே, அங்கெங்கு என்னை போல அவர் காண்கிறார், இங்கெங்கு உன்னை போல நான் காண்கிறேன்.
ஆஹா தத்தா
நீ எங்கே இனி நான் அங்கே, பிரிக்கவோ தனிக்கவோ முடியாதம்மா இரு பறவைகள்.
பறவைகள்.
ஏன்டி இப்படி பண்ற? இலை மரவினில் இரு கனிகளும் அங்கே அங்கே கனிந்தன. இது கண்கள் சொல்லும் ரகசியம், நான் தெய்வம் தந்த அதிசயம். லலலாலா லலலலா லலலாலா லலலலா.
அம்மா வணக்கம்மா.
நன்றி நன்றி. நல்லா இருக்கணும். தீர்க்காயில முருகனுடைய திருவருளால நீண்ட ஆயுளும் நிறைந்த சொல்ல வச்சு வாழணும்.
சரிங்கம்மா.
அப்பா புதுசா இவ்வளவுதான்.
என்னைய தான் உங்க அப்பா வச்சிருக்காரு.
இன்னைக்கு தான் உங்களையே நான் பாக்குறேன். நல்லா இருக்கீங்களா? என்னம்மா ஏன் சோ ஏன்டி சோகமா இருக்க?
கேட்ட பதில் சொல்லி ஏதோ ஏதோ இதுல இருக்காக்கா.
சந்தோஷமே இல்லாம சந்தோஷங்கிறீங்க.
அதான சந்தான முகத்துல ஒரு இது இருக்கணும்ல.
முகத்துல அந்த மன முகம் வேணா, நீ வாமா, சந்தோஷமே படாத.
அவ்வளவுதானே?
பயந்துட்டீங்க தானே?
வேணா பயமுத்ரா.
அதான் அதான் தூங்குறாள் பேரு எந்திரிக்கடா, அங்கங்க இருக்கிற.
எல்லாத்தையும் பார்த்ததுல எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ஆனா இவ்வளத்தையும் அப்பா வேலைக்கு.
ஏய், உன்னதான் அப்பா புதுசா வேலைக்கு அனுமதிச்சிருக்கு.
என்னதான் உங்க அப்பா
என்ன நீ என்ன போட்டிருக்க ஆடு எல்லாம் அன்னைக்கே சொன்ன கெந்த குண்டாவை மாத்தி தொலை எருமை மாடு.
கொசு வேலை, கொசு கொசுக்கு கொசு வேலை ஓட்டிருக்கேன்.
என்ன இது அழகா இருக்கே இது.
இதுக்குள்ள நுழைஞ்சு கடிச்சிருது.
சரி,
இது மாதிரி செல்லு வண்டுகள்லாம் கடிச்சிருது.
இவ்வளவு அழகா இருக்கியே, உனக்கு என்ன பேர் வச்சாங்க?
எனக்கு வந்து ரோகிணி.
ரோஹிணியா? என்ன நட்சத்திரத்தோட பேர் வச்சிருக்காங்க?
ஏதாவது அடிச்சு விட வேண்டிய வாயில வர்றத
அழகான பேரை உனக்கு எப்படி வச்சாங்க?
அவளுக்கு நட்சத்திரம் என்ன நட்சத்திரம் எனக்கு மட்டும் தான் தெரியும்.
என்ன நட்சத்திரம்?
அவட்ட நட்சத்திரம்.
ஐயோ,
அவட்டையா இது
ஒருவேளை மிருக சீரிடமா இருக்குமோ?
இல்லம்மா, இதும்மா
இல்லையா? சரி, என்ன இதுனா எது?
இது பேரே இது இது ம் சொல்லுங்கம்மா.
பேரே இதுவா? அடியே இது இப்படியா கூப்பிடுறது இதுன்னு? ஏன் நம்ம எங்க போறோம் தெரியுமா?
அது நம்மளாம் எங்க வரா?
நம்மளாம் திணைப்புன காவலுக்காக போறோம். நீ இதுக்கு முன்னாடி காட்டுக்குள்ள போயிருக்கிய?
இல்லம்மா,
பொய் சொல்லாத. என்ன முடியுது, என்ன கூந்தல் இது உனக்கு?
இந்த கூத்தல கண்ணு வைக்காதீங்க,
எல்லாத்தையும் ஒழுங்கா மாத்தி, உனக்கு நல்ல மரியாதை கிடையாது. ஆமா ஆமா, இத கண்ணு வச்சுட்டாலும் இந்த கூந்தலை வேற கண்ணு.
இந்த கண்ணு வைக்காதீங்கம்மா.
சரி இருக்கட்டும்.
இந்த ஒட்டு மசுரா.
ஏ நம்மளாம் பேசிக்கொண்டே நந்தவனத்தை இவ்வளவு அழகான நந்தவனம், இதை பார்ப்பதற்கே மனசுக்கு ரொம்ப மன மகிழ்ச்சியா இருக்கு.
ஆமாம்மா, எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
உங்களுக்கு எல்லாம் எப்படி இருக்கு? எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. அந்த மகிழ மன மகிழ்ச்சி எப்படி கொண்டாட போறோம் தெரியுமா?
ஆ எப்படி கொண்டாட போறங்க?
போய் வா நதிகளையே, இவள் பூச்சூடும் நாள் பார்த்து வா, பூச்சூடும் நாள் பார்த்து வா, போய் வா நதியழகே, இவள் பூச்சூடும் நாள் பார்த்து வா, இவள் பூச்சூடும் நாள் பார்த்து வா. வா வா நதியழகே, ஏழை பூமிக்கு நீர் கொண்டு வா, ஏழை பூமிக்கு நீர் கொண்டு வா. பனி தூங்கும் தோட்டம் முகம் பூத்த கோணம், பனிவாடை காலம் உன்னை காண வேண்டும். நிலவென்னும் ஓடம் கரை சேரும் நேரம், மலை கூந்தல் ஓடம் இளைப்பாற வேண்டும். இது போதும் என்று தடுமாறி இத மாறி மாறி உன்னை தேடி ஆ உறவாடும் போது சரி பாதியாகி உயிர் காணும் இன்பம் பல கோடி. போய் வா நதியழகே, நீ பூச்சூடும் நாள் பார்த்து வா, பூச்சூடும்.
இவள் பூச்சூடும் நாள் பார்த்து வா,
இது என்ன ஆட்டம்? நுரை பூவை அள்ளி அலை சிந்த வேண்டும், அலை மீது கொஞ்சம் இளைப்பாற வேண்டும். வசந்தத்தை வென்று வரும் உன்னை கண்டு மலை வேலில் வண்ணம் வரைகின்ற வானம் மெதுவாக வந்து இதழ் மூடி பதமாக அன்பு நதியோடி ஆமண மேடை கண்டு புது மாலை சூடி குடமங்கை வாழ்க நலம் கோடி. போய் வா நதியழகே, நீ பூச்சூடும் நாள் பார்த்து வா, இவை பூச்சூடும்
பூச்சூடும் நாள் பார்த்து வா.
வா வா நதியழகே, ஏழை பூமிக்கு நீர் கொண்டு வா, ஏழை பூமிக்கு நீர் கொண்டு வா.
வாடா.
அப்படிலாம் இருக்கு மனசுக்கு. உனக்கு ஒரு திருமணம் முடிச்சு வைக்கலாம்னு நினைக்கிறேன். நீ என்ன நினைக்கிற?
கல்யாணமா?
ஏன் வாய் எப்படி போகுது?
எனக்கு கல்யாணம் வேணாமா?
ஏய் பேசுங்கடி, ஏதாவது பேசுங்க.
கல் என்ன பேச நாங்க?
அவ என்ன சொன்னான்னு கேட்டீங்களா? எனக்கு கல்யாணமா? ஏன் வாய பொளக்குற?
எங்களுக்கு கல்யாணமெல்லாம் வேணாமா?
கல்யாணம் கல்யாணம் பண்ணாம என்னடி பண்ண போற?
போடியாங்கிட்ட கல்யாணம் பண்ணா அவன் புரிச்சு அங்கே போகாத இங்கே போகாத, அவனோட பேசாத இவனோட பேசாத சொல்லுவேன்.
புருஷன் இருந்தா அதெல்லாம் சொல்லத்தாண்டி செய்வாங்க.
கல்யாணம் பண்ணலைன்னா நம்ம சௌரியத்துக்கு நம்ம ஆட்டில் சுற்றிக்கிட்டு தெரியலாம்.
சே அது வேணாண்டி. கல்யாணம் பண்ணாதே அடக்க உடக்கமா பெண்ணுன்னு பெண்ணாவே இருப்பேன்.
போடியாங்கிட்டு உன் சௌரியத்துக்கு நீ நீ வேணா கல்யாணம் பண்ணிக்க, எனக்கு கல்யாணம் வேணாம்.
ஏண்டி? நான் கல்யாணம் தான் பண்ணிக்க போறேன்.
நீங்கள் கல்யாணம் பண்ணிக்கிறீங்க, நீ அம்மாவும்.
ஆமா, அம்மா ஒரு கல்யாணம் பண்ணிக்குவாங்க, நான் ஒரு கல்யாணம் பண்ணிக்குவேன்.
எனக்கெல்லாம் எந்த புருஷனும் வேணாம், எவனும் வேணாம் எனக்கு.
ஏ அப்படியெல்லாம் சொல்லாதடி.
என்ன இப்படி சொல்ல என்ன?
கல்யாணம் பண்ணாத, குழந்தை குட்டின்னு இருக்கும், குடும்பம் நல்லா இருக்கும்.
அட பாடி அங்கிட்டு குழந்தை குட்டியா அவன் சொல்ற காட்டிக்கிட்டு அவன் அங்கே அவன் பெரிய சட்டம்லாம் போடுவேன்.
ஏண்டி என்ன சட்டம் போடுவேன்?
அங்கே வாத இங்கே வாத இவனோட பேசாத. நான் வந்தா வச்சேன் நான் கல்யாணம் பண்ண மாட்டேன். ஆனா
பண்ண வேணாமா? சீ, என்ன இவ்வளவு மோசமா இருக்காவ? கல்யாணமே வேணாங்கிறாயா? ஏ எதுல ஊத்தா சொன்ன? நீ ஊத்தி விடு அவசரம் சுடு தண்ணிய. ஏய் கல்யாணம் பண்ணிக்க, ஆனா அவட மாதிரி ஆள்லாம் நீ கட்டிடாத.
யார
நல்ல மாப்பிள்ளைய அப்பா உனக்கு பார்த்து கல்யாணம் பண்ணி வைப்பாரு.
அவன் ஓம் புருஷன்
டேய் யார் புருஷன்? என் புருஷன் அங்க இருக்காரு.
இந்த அடிக்கிறான் பாரு,
சீ, அங்க அங்க.
இந்த அடிக்கிறான் பாத்தியா? ஏ பச்சி ஆளுக்கு ரெண்டு பச்சி
ஆமாடி, பறவையா வரப்போகுது. அதுக்கு முன்னாடி முருகனை நினைச்சு எட்டு குடி வேலனுக்கு பாலில் காவடி பன்னீர் காவடி சேவை காவடி ஆட வந்தோம்.
போறா.
காவடியா காவடி கந்தன் காவடி, அதை காண கண்கோடி வேணும் அம்மாடி, காலே தொட்டு நீ கும்பிட்டுக்கோ.
தானே நன்னானே தன்னே நன்னானே.
தானே நன்னானே தானே நன்னான் தானே நன்னே.
எட்டு குடி வேலனுக்கு பாலில் காவடி பன்னீர் காவடி சேவை காவடி ஆட வந்தோம்.
அமோ
காவடி
காவடி காவடி பன்னீர் காவடி.
அதை காண கண்கோடி வேணும் அம்மா, காலே தொட்டு நீ கும்பிட்டுக்கோ. அதை காண கண்கோடி வேணும் அம்மா, நீ காலே தொட்டு நீ கும்பிட்டுக்கோ.
போறா.
குன்றக்குடி முருகனுக்கு திருநீர் காவடி அழகு காவடி சேவை காவடி ஆட வந்தோம்.
காவடி காவடி கந்தன் காவடி.
அதை காண கண்கோடி வேணும் அம்மா, காலே தொட்டு நீ கும்பிட்டுக்கோ. அதை காண கண்கோடி வேணும் அம்மா, நீ காலே தொட்டு நீ கும்பிட்டுக்கோ. மருதமல முருகனுக்கு திருநீர் காவடி தேநீர் காவடி புஷ்ப காவடி ஆட வந்தோம்.
காவடி காவடி பன்னீர் காவடி.
காவடியா காவடி அத காண கண்கோடி வேணும் அம்மாடி, காலே தொட்டு நீ கும்பிட்டு. தன்னை தானே தந்தானே தான்
தானே தந்தானே தானே தந்தானே தானே நன்னே தந்தானே தானே தந்தானே தானே தந்தா அந்தானே.
தன்னை தானே தந்தானே தான் தந்தானே. அப்படியெல்லாம் காவடி எடுத்து அந்த முருகனுக்காக போகணும்.
காவடி எடுத்து போதா அப்படித்தான் வேகமா போகும்.
நாம வந்திருக்கிறது மதுரைக்குள்ள, மதுரை ஜில்லாவில் இருக்கோண்டி.
மதுரை ஜில்லா மச்சான் தாண்டி.
அந்த ஜில்லால இது மதுரை ஜில்லா, சாதாரண ஜில்லா இல்லடி, மதுரை அரசால மீனாட்சி இருக்கிற எல்லை.
ஆமாமா
ஆமா, அதனால அது சமீபம் பாடுறதே இல்லை. இருந்தாலும் அந்த மீனாட்சியை நினைக்காம இங்க இருந்து போக முடியாது இல்லையா?
பல்லாக்கு.
பல்லாக்கு குதிரையில பவனி வரும் மீனாட்சி,
பவனி வரும் மீனாட்சி,
பாண்டிகரு சொக்கரிடோ ஆசை வச்ச ராஜாத்தி.
பாசவச்ச ராசாத்தி.
பல்லாக்கு குதிரையில பவனி வரும் மீனாட்சி,
பவனி வரும் மீனாட்சி,
பாண்டியரு சொக்கரிடோ ஆசை வச்ச ராஜாத்தி.
பாசவச்ச ராசாத்தி.
ஊர்கோலம் ஊருக்குள்ள அவ வாராடி தேருக்குள்ள
அட ஊருக்குள்ள ஊருக்குள்ள, அட தேருக்குள்ள தேருக்குள்ள,
பூமால தோள் மீது போட பல்லாக்கு குதிரையில
பவனி வரும் மீனாட்சி
பவனி வரும் மீனாட்சி,
பாண்டிகரு சொக்கரிடோ ஆசை வச்ச ஆசை வச்ச ராஜா.
ராஜாத்தி ராஜாத்தி.
வீராதி வீரமுள்ள ராசாதி ராசனுக்கு பூமாலை போடும் இது திருநாளு, ஒரு பூந்தேரு பூட்டி வரும் ஒரு நாளு.
திருநாளா திருநாளா
வீராதி வீரமுள்ள ராசாதி ராசனுக்கு பூமாலை போடும் இது திரு, நல்ல பூந்தேரு பூட்டி வரும் ஒரு மாறாத அன்பு வச்ச மகராசி, மறையாத எண்ணம் கொண்ட மீனாட்சி.
திருநாளா ஒரு நாளா ஏ
ஊரோடும் தேரோடும் உறவாடும் ஒரு காட்சி, மனசோ மனசோ எனக்கு ஒரு நாள் திருநாள் பிறந்தது. பல்லாக்கு குதிரையில பவன்
பவனி வரும் மீனாட்சி
பவனி வரும் மீனாட்சி,
பாண்டிகரு சொக்கரிடோ
ராஜாத்தி
பாசவச்ச ராசாத்தி.
போடாத வேஷம் பல போட்டாரு சுந்தரரு, மீனாட்சி கரம் பிடிக்க நடந்தார்.
நாளா
பல மேடான பாதையெல்லாம் கடந்தாரு.
திருநாளா.
போடாத வேஷம் பல போட்டாரு சுந்தரரு, மீனாட்சி கரம் பிடிக்க நடந்தாரு. பல மேடான.